தமிழ்நாட்டில் தங்களோட திட்டங்களை நிறுவி இருக்காங்க. கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கியிருக்காங்க. அவங்களெல்லாம் நேரில் அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன். இந்த இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்க இந்திய வம்சாவளி மக்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்களை தூண்டணும்னு உங்களை உரிமையோட கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமா அமெரிக்கா இருக்குன்னா, ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமா இந்தியா இருக்கு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான நட்பு பல்லாண்டு காலமாக தொடர்ந்து வருது. இந்தியாவின் வர்த்தகம், பொருளாதாரம், கணினி ஆகிய துறைகள நல்லுறவு தொடருது. கெல்லப் என்ற நிறுவனம் நடத்திய புதுக்கணிப்பின்படி அந்த கருத்தில கூட குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமெரிக்கர்களுக்கு பிடிச்ச நாடுகள் பட்டியலில் ஏழாவது இடத்தை இந்தியா பெற்றிருக்கு. அதே போல அமெரிக்காவுக்கு அதிகமான அளவு குடிபெயர்ந்தவர்களின் எண்ணிக்கையில இந்திய மக்கள் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அமெரிக்காவில படிக்கிற வெளிநாட்டு மாணவர்கள்ல இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை இரண்டாவது இடத்துல இருக்கு. கடந்த ஆண்டு அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள மெக்சிகோவில் சேர்ந்தவங்க பன்னெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு. இந்தியர்கள் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்தியாவை ஈர்க்கிற நாடா அமெரிக்கா இருக்கு. அமெரிக்காவில வாழ்கிற மக்கள்ல இந்தியர்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவுன்னாலும் உயர்கல்வியிலும் வர்த்தகத்திலும் சிறப்பான உயர் பதவிகளிலும் இந்திய வம்சாவளியின் மிக அதிக இடங்களை பெற்றிருக்காங்க. அமெரிக்க நிறுவனங்களை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பலர் உயர் பதவிகளில் இருக்காங்க. விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசால இந்திய வம்சாவளி விஞ்ஞானிகள் இடம் பிடிச்சிருக்காங்க.
ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு இருதரப்பு வர்த்தகமும் மூணு மடங்கா உயர்ந்துருச்சு. இவையெல்லாம் ரெண்டு நாடுகளுக்குமான நட்பின் அடையாளங்கள். அமெரிக்காவோட பல்வேறு பகுதிகளில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த நீங்க வசிச்சுக்கிட்டு வரீங்க. சில பேரை நான் குறிப்பிட மறந்திருக்கலாம். இப்படி பரந்து விரிந்த அமெரிக்கா முழுமைக்கும் இந்தியர்கள் பரவி வாழ்ந்து வராங்க. பல்வேறு மொழிகளை சேர்ந்த இந்திய இன மக்கள் இருக்கீங்க. பல்வேறு மதங்கள் சேர்ந்த மக்கள் இதுல இருக்கீங்க. தொழில் முதலீடுகளை ஈர்க்க நான் வந்திருந்தாலும் என் இனிய இந்திய சொந்தங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ நான் இங்க வந்திருக்கேன். நம்ம இந்தியாவும் நீங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவும் உலகின் மிக மிக முக்கியமான நாடுகள். இரண்டுமே ஜனநாயக நாடுகள். ஒட்டுமொத்த உலகின் நலனுக்கு இந்தியா அமெரிக்கா உறவு மிக மிக முக்கியமானதா இருக்கு. அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இந்திய வம்சாவளியும் மிக சிறப்பா வாழ்ந்து வரீங்க என்பது உங்க மகிழ்ச்சியான முகங்களை பார்க்கும்போதே எனக்கு தெளிவா தெரியுது. இந்திய அமெரிக்க நட்புறவு என்பது ரெண்டு நாட்டு அரசுகளின் உறவா மட்டும் இல்லாம ரெண்டு நாட்டு மக்களோட நட்புறவாகவும் எப்போ அமைஞ்சிருக்கு என்பதுதான் இரு நாடுகளுக்கு இடையிலான தனி சிறப்பு. அதுலேயும் குறிப்பா தமிழ்நாடு என்பது அமெரிக்காவோட ஈர்ப்புக்கு உரியதா இருக்கு. புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டுல தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம். முன்னூறுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள், புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில, குறிப்பா தமிழ்நாட்டுல தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம். முன்னூறுக்கு மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல தங்களோட திட்டங்களை நிறுவி இருக்காங்க. கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கியிருக்காங்க. அவங்களெல்லாம் நேரில் அழைக்கத்தான் நான் வந்திருக்கிறேன். ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்க வளர்றது இல்லை. ஆனா நீங்க எல்லோரும் நாடுகள் கடந்து வந்திருந்தாலும் மிக மிக சிறப்பா வளர்ந்துருக்கீங்க. இதுதான் நம்முடைய இந்தியருடைய பெருமை, இதுதான் அமெரிக்காவுடைய வளம். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம். வேற்றுமை என்னும் துளியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணை தூதர் ஸ்ரீதர் ரெட்டி அவர்கள், அத்தோடு அவருக்கு துணை நின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.